தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, பெண்வழிச்சேரல், குறள் எண் தொள்ளாயிரத்தி ஒன்பது. அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண் ஏவல் செய்வார்கண் இல்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், நல்லன செய்வதும் நல்லன செய்வதற்காக நிறைந்த பொருளை தேடுவதும் பெண் ஏவல் கேட்பவர்க்கு இயலாது.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், என்றுமே தன் சுய புத்தியை செயல்படுத்தாமல் பெண்ணின் பேச்சையே கேட்டு நடப்பவர் என்றுமே நல்ல காரியத்தை செய்ய முடியாது. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.